அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி பார்க்குறது வந்து ஏர்வாடி தர்கா, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏர்வாடிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏர்வாடி தர்கா இது. இந்த தர்காவில் அடக்கமாகியிருக்கிற அவுலியா அவர்களுடைய பெயர் மகான் குதுபு சுல்தான் சையது இப்ராஹிம் ஷஹீத் ஒலியுல்லா அவர்கள் தான் இங்கே அடங்கி இருக்காங்க. மேலும் இந்த அவுலியாவுடைய சிறப்பு வந்து நம்ம சொன்னால் அது வந்து அடங்காது, அந்த அளவுக்கு பெரிய ஒரு விஷயம். மேலும் இந்த தர்கா வந்து ஆயிரம் ஆண்டுகள் வந்து பழமையானது. இந்த இடத்த வந்து மகாராஜா அவர்கள் தான் இந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க. ஷஹீத் இப்ராஹிம் ஷா அவர்களுடைய இந்த தர்கா வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஏழில் ஆற்காடு நவாப் அவர்களால் இந்த தர்கா, முக்கியமான தர்கா கட்டப்பட்டது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த ஒரு நியத்து கொண்டு இங்கே வந்தாலும் கண்டிப்பான முறையில் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இங்கே வந்து மனநோயாளிகளுடைய அந்த நோய்ங்கிறது பரிபூர்ணமான முறையில் குணமடையுது அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து கொடியேற்றம் நடக்குது. அதாவது துல்ஹக்தா பத்து அன்னைக்கு இங்கே கொடியேற்றம் நடக்குது. அதனால தான் இங்கே வந்து கூட்டம் அதிகமான முறையில் இருக்குது. இங்கே வரக்கூடிய மக்களுக்கு வந்து சேவின கோளாறு, பேய் பிசாசு மற்றும் பில்லி சூனியம் அப்படி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இங்கே முழுசான முறையில் வந்து குணமடையுது. இந்த இடத்துல தான் அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் வந்து வெளியே வரும். அவங்க மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்கான வருகை தலமாக தான் இந்த இடம் இருக்குது. மேலும் இந்த இடம் வந்து நல்ல இப்ராஹிம் பாதுஷா அப்படின்னுங்கிற அவங்க நல்ல இப்ராஹிம் பாஷா அப்படிங்கிற அவங்களுடைய அடக்கஸ்தலம். இவங்க வந்து இப்ராஹிம் பாஷா அவங்களுடைய பேரப்பிள்ளை தான். அவங்க வந்து இங்கே வந்து அடக்கமாயிருக்கிறாங்க. இவங்க தான் வந்து இந்த பள்ளிவாசல் எழுப்புறதுக்கு வந்து திருப்பி வந்து வர்றதுக்கு வந்து ஒரு முழு காரணமாக இருந்திருக்கிறாங்க. அவுலியாக்கள் அப்படின்னு சொன்னாலே சிறப்பானவர்கள் தான். மேலும் இவங்க வந்து ஒரு குதுபு, குதுபுன்னுங்கும்போது உயிரையும் மீட்டு தரக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவர்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். மேலும் அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அவங்களால அல்லாஹ்கிட்ட இருந்து வாங்கி நமக்கு வந்து செய்து தர முடியும். இந்த இடத்துல வந்து ராபியா அம்மா அவர்களுடைய தர்கா இருக்குது. இங்கே வந்து ஆண்கள் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இது வந்து பெண்கள் மட்டும்தான் உள்ளே போகக்கூடிய இடம். பாதுஷா நாயகம் அவர்களுடைய தங்கை தான் இவங்க. ஏர்வாடி தர்காவுக்கு வர்றதுக்கு திருநெல்வேலியிலிருந்து ராமேஸ்வரம் போகிற பஸ்ஸில் நம்ம ஏறணும் அப்படின்னா டேரெக்டாக ஏர்வாடியோட தர்கா வாசல்ல இறக்கி விட்ருவாங்க. நமக்கு டிக்கெட் வந்து நூற்றி முப்பது ரூபா தான். கூடி சொன்னால் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி நமக்கு செலவே கிடையாது. டேரெக்டாக திருநெல்வேலியிலேருந்து பஸ்ஸிலேருந்து நம்ம இங்கே வந்து இறங்கிடலாம். அவ்வளோதான் இங்கே வர்றதுக்கான ரூட்டு. மேலும் இங்கே நிறைய தர்காக்கள், அதாவது நிறையா அடக்க ஸ்தலங்கள் இருக்குது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய பவர்னுங்கிறது ரொம்ப அதிகமானது. எல்லா அவுலியாக்களுடைய அந்த துவா பரக்கத்தும் அவங்களுடைய கராமத்தும் இங்கே அதிகமான முறையில் இருக்கிறதுனால இந்த இந்த இடத்துல வந்து எஃபெக்டிவான முறையில் நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும்.
இப்போ மக்கள் இங்கே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தர்கா வந்து மூன்று பீவிமார்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஏர்வாடி இப்ராஹிம் ஷா அவங்களுடைய தாயார் மற்றும் மனைவி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இருக்காங்க, யாருன்னு தெரியலை. ஸோ அவங்க வந்து அங்கே வந்து அடக்கமாக இருக்காங்க. மேலும் இந்த இடத்துல இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னா இப்ராஹிம் பாதுஷா அவர்களுடைய இந்த கொடியேற்றத்தை பார்க்குறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. அதாவது துல்ஹக்தா பத்து அன்று இந்த கொடியேற்றம் நடக்கின்றது. அதற்காக இந்த மக்கள் அனைவரும் இங்கே வந்து வந்திருக்காங்க. எவ்வளோ கராமத் இருந்து மக்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டிருந்தால் கண்டிப்பான முறையில் இவ்வளோ கூட்டம் இருக்குங்கிறத நம்மளே பார்க்கலாம். கொடி வந்து ஆறு மணிக்கு மேலே தான் ஏற்றப்படும். ஆனாலும் மக்களுடைய கூட்டம் வந்து அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து இடம் கிடைக்காது. அதனால் இப்போ இந்த தர்கா ஏற்கனவே சொன்னது தான், மூன்று பீவிமார்கள் அடங்கி இருக்கிற இடம் தான் இது. அதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே நான்கு பேர் அடங்கியிருக்கிறாங்க. ஜெயிலானி அம்மா, சுஹ்ரா பீவி அம்மா, மஹ்முதா அம்மா, அதுக்கப்புறம் அப்துல் ரசாக் அலி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு அவுலியாமர்கள் இந்த இடத்துல அமி அடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து முகமது ஜஹீபர் முகமது அப்படின்னு சொல்லிட்டு அடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு அவுலியா அடங்கியிருக்கிறாங்க. இது வந்து அப்போ பார்த்த தர்காவுடைய பின்னாடி சைடு இது. இங்கே முகமது யூசுப் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடங்கியிருக்காங்க. இவங்க வந்து பிரதான டாக்டர். டாக்டர்னால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எந்த நோயினாலும் எடுக்கக்கூடிய வல்லமை வந்து இவங்களுக்கு இருக்குது. நிஜமான முறையில் அது நடக்கவும் செய்யுது. இந்த இடத்துல வந்து ஹல்ரத் முகமது அலி அலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுலியாமர் இங்கே அடங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாமே புனிதர்கள் அடக்கமான ஸ்தலம். இவங்க அத்தனை பேருமே இறைவனுக்காக வந்து தங்களுடைய உயிரை நீத்தவர்கள், ஷஹீத் ஆனவர்கள். ஸோ இந்த இடத்துல வந்து அபுதா ஜெயினுல் ஆப்தீன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு அவுலியா அடங்கியிருக்கிறாங்க அவங்க பக்கத்திலேயே. அதே மாதிரி ஏர்வாடி ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா அவங்க பக்கத்தில் வந்து அவங்க மகனார் வந்து அடக்கமாயிருப்பாங்க. அது உள்ளே நம்ம போய் பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இதுக்குள்ளே தான் வந்து ஏர்வாடி இப்ராஹிம் ஷா அவர்களுடைய அடக்கஸ்தலம் இருக்குது. அவங்களுக்கு பக்கத்திலே வந்து அவங்களுடைய மகனார் அபுதாஹிர் வந்து அடக்கம் பெற்றிருக்கிறாங்க. இதுதான் பாமரம், அதாவது சொல்லணும் அந்த மரம் ஏற்றிருக்காங்க. இதில் தான் வந்து கொடி ஏற்ற போகிறாங்க. இப்போ நான் வந்து ஃபுல் வியூ காட்டினது வந்து ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா அவர்களுடைய தர்காவுடைய ஃபுல் வியூவை நான் வந்து காட்டியிருக்கேன். ஏன்னா இது வந்து எந்த அளவுக்கு உள்ள பரப்பளவு இருக்குது, இங்கே யாரெல்லாம் அடங்கியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தை நான் வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஆனால் கொடி வந்து கொடியேற்றம் வந்து இன்னொரு பாகமாக பாகம் இரண்டில் நான் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பான முறையில் மக்களுக்காக பதிவிடுவேன். கண்டிப்பான முறையில் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். மேலும் இந்த இடத்துல தான் கொடியேற்றம் நடக்கும். அந்த இட அப்போ வந்து கண்டிப்பான முறையில் மக்கள் இன்னும் அதிகமான முறையில் கூட்டம் இருக்கும். அப்போ வந்து நிற்கிறது கூட நமக்கு இடம் இருக்காது. இப்போ இடம் பிடிச்சாதான் உண்டு. இது முதல் பாகம். இரண்டாம் பாகத்தில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.